திமுக கூட்டணியில் வெகு விரைவில் பூகம்பம் வெடிக்கும் என வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். உலக மனநல தினத்தை முன்னிட்டு மதுரையில் கொரோனாவால் மனரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் தனியார் அறக்கட்டளை மற்றும் தனியார் நிறுவனம் இணைந்து கால் சென்டர் ஒன்றை அறிமுகப்படுத்தியது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற வருவாய்த்துறை அமைச்சர் அந்த மையத்திற்கான தொலைபேசி எண்களை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஆரோக்கியமான அரசியல் இருப்பதாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் காட்டிக் கொள்கிறார்கள் என்றும், ஆனால் திமுகவில் கருத்து பரிமாற்றம் இல்லை எனவும், அங்கு மிக விரைவில் பூகம்பம் வெடிக்கும் எனவும் தெரிவித்தார்.
அங்கே ஆரோக்கியமான அரசியல் இருப்பதாக அவர்கள் வெளியே காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே பூகம்பம் வெடிப்பதற்கு நேரம் வந்துவிட்டது. எப்போது வேண்டுமானாலும் அங்கே பூகம்பம் வெடிக்கும். ஏனென்றால் அங்கே கருத்து பரிமாற்றங்கள் இல்லை, கருத்துக்கு மதிப்பில்லை, கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில்லை. அங்கே எல்லாம் சர்வாதிகாரம். ஆகவே அங்கே மிக விரைவிலே அங்கே பூகம்பம் வெடிக்கும். அதை நாம் பார்ப்போம்.